வணக்கம் தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். யாழ்ப்பாணம் ஆவரங்காலில் குண்டு தாக்குதல். பொதுவேட்பாளர் விடயம் தமிழ் கட்சிகளுக்குள் தொடரும் இழுபறி. இவ்வாண்டின் 4 மாத காலப்பகுதியில் 2771 இலங்கையர்கள் இஸ்ரேலுக்குச் சென்றனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தகவல். அமெரிக்காவில் நோயாளர்கள் 17 பேரை கொலை செய்த நர்ஸ்க்கு 700 ஆண்டு சிறை. மூன்றாவது முறையாக லண்டன் மேயராக சாதிக்கான் தேர்வு செய்யப்பட்டார். விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் ஆவரங்கால் கிழக்கு பகுதியில் வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான காரணம் தெரிய வராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அச்சுவேலி பகுதியில் நேற்று முன்தினமும் இரண்டு வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு மற்றும் கற்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் தொடர்ச்சியாக வன்முறை கும்பல்கள் அட்டகாசம் செய்யும் நிலையில் போலீசார் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பொதுவேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டும் எனும் கோரிக்கை முனைப்பு பெற்று வருகின்ற நிலையிலும் தமிழ் கட்சிகள் சில அதனை நிராகரித்தும் வருகின்றன. கடந்த வாரம் 30க்கு மேற்பட்ட சிவில் அமைப்புகள் ஒன்று கூடி பொதுவேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்று தீர்மானம் எட்டியுள்ளன. தமிழரசு கட்சியின் சுமந்திரன், சம்பந்தன் ஆகியோர் பொதுவேட்பாளர் விடயம் சாத்தியமில்லை என்று ஏற்கனவே தெரிவித்துவிட்டனர். கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை புகிஷ்கரிக்குமாறு கோரி வருகின்றது. இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது கூட்டணி என்று கூறப்படும் ரெலோ, புளொட், EPRLF ஆகிய கட்சிகளின் மேற்படி DTNA கூட்டுக்குள்ளும் பொதுவேட்பாளர் குறித்து குழப்பம். அக்கூட்டு கட்சிகளில் ஒன்றான புளொட் ரணில் விக்கிரமசிங்காவை ஆதரிப்பதுதான் நல்ல முடிவு என்று தெரிவிக்கிறது. பொதுவேட்பாளர் விடயம் குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் புளொட் தலைவர் சித்தார்த்தனிடம் கேள்வி எழுப்பிய போது பதிலளிக்கையில், பொது வேட்பாளர் விடயம் ஆபத்து நிறைந்தது, இருக்கும் வேட்பாளர்களில் ரணில் விக்கிரமசிங்கவை ஆதரிப்பதே நல்ல முடிவு, அவரைத்தான் ஆதரிக்க வேண்டும் என்றும் அது தனது தனிப்பட்ட முடிவு என்றும் தெரிவித்தார். இதேவேளை அதே கூட்டணியில் உள்ள EPRLF Suresh Premachandran பொதுவேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை தொடர்ந்து தெரிவித்து வருகின்றார். இவ்வாண்டின் முதல் 4 மாத காலப்பகுதிக்குள் 2771 இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்குச் சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தாதியர், விவசாயம் மற்றும் கட்டுமானம் ஆகிய மூன்று தொழில் துறைகளிலும் இலங்கையர்களுக்கு இஸ்ரேலில் வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி தாதியர் தொழில்களுக்காக 409 பேரும், கட்டுமான தொழில்களுக்காக 804 பேரும், விவசாயத் தொழில்களுக்காக 1558 பேரும் இலங்கையிலிருந்து இஸ்ரேலுக்கு தொழில் நிமித்தம் வெளியேறியுள்ளனர்.
இந்நிலையில் மே மாதத்தின் முதல் 2 வாரங்களில் சுமார் 172 இலங்கையர்கள் விவசாயத் தொழில்களுக்காக இஸ்ரேலுக்கு செல்ல தயார்படுத்தப்பட்டுள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டில் 1912 இலங்கையர்கள் மாத்திரமே வேலைவாய்ப்பு காரணமாக இஸ்ரேலுக்குச் சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் 17 நோயாளிகளுக்கு வேண்டும் என்று தவறான மருந்து கொடுத்து கொலை செய்த ஹீதர் பிரஸ்டி என்ற நர்ஸ்க்கு 700 ஆண்டு சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அமெரிக்காவில் பென்சில்வேனியா பகுதியில் 41 வயதான ஹீதர் பிரஸ் என்பவர் நர்ஸ் ஆக பணியாற்றி வந்துள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 5 சுகாதார மையத்தில் பணியாற்றிய இவர் 17 நோயாளிகளை கொலை செய்துள்ளார் என்பது உறுதி செய்யப்பட்டது. 29 நோயாளிகளுக்கு அதிக அளவிலான இன்சுலின் மருந்தை அளித்துள்ளார். இதனால் 17 நோயாளிகள் இறந்துள்ளனர். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஹீதர் பிரஸ் 3 கொலை வழக்குகளில் குற்றவாளி என நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டார். இதையடுத்து நோயாளிகளுக்கு வேண்டும் என்று தவறான மருந்து கொடுத்து கொலை செய்த ஹீதர் பிரஸ்டி என்ற நர்ஸ்க்கு 700 ஆண்டு சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பிரிட்டன் தலைநகர் லண்டன் மேயராக மூன்றாவது முறையாக சாதிக்கான் தேர்வு பெற்றார். பிரிட்டனில் விரைவில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. தற்போது உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுவதையொட்டி கடந்த சில நாட்களுக்கு முன் லண்டன் மேயரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடந்தது. இதில் பதிவான வாக்குகள் எண்ணி முடிக்கப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இதில் தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்தவரும் தற்போது மேயராக இருப்பவருமான சாதிக்கான் அதிக வாக்குகளை பெற்று மீண்டும் மேயராக தேர்வு செய்யப்பட்டார். பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த சாதிக்கான் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 2 முறை மேயராக இருந்த நிலையில் மூன்றாவது முறையாக மீண்டும் மேயராக தேர்வு பெற்றார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.